மாநிலங்களுடைய ஒன்றியம்தான் இந்தியா என்பதையே மறந்துவிட்டு அவர்களுக்கு ஏதோ ஒரு தனி தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பதைப் போல தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பவும் தாங்கள் நினைப்பதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகிற முயற்சியிலே தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய, மாநிலங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தாந்தோண்டித்தனமாகவும் தன்னிச்சையாகவும் அவர்கள் செயல்படுவதை தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாம் இங்கே திரண்டிருக்கிறோம். இங்கே மொழியை பற்றி சொன்னார்கள். எந்த ஒரு மொழியையும் விரும்பி கற்றுக்கொள்வதில் தவறில்லை. பல மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய பல மொழி வல்லுநர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே ஏராளமாக இருந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய பிறந்த நாள். அவர் பல மொழிகளை கற்றறிந்த மேதை என்பதை நாம் அறிவோம். இது போன்ற பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதோ அதில் மேதமை அடைவதோ தவறில்லை. ஆனால் எந்த ஒரு மொழியை திணிப்பதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை, தமிழகமும் ஏற்கவில்லை. அந்த அடிப்படையிலே தான் இங்கே ஏற்கனவே போராடி பெற்றிருக்கிற இருமொழி கொள்கை என்பது, சொல்லப்போனால் பல மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறது. இங்கேயாவது இருமொழி கொள்கை இருக்கிறது. வட இந்திய மாநிலங்களில் பல மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை மட்டும்தான் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் எந்த அளவுக்கு தரமற்றதாக இருக்கிறது என்ப விவரங்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் ஒப்பீட்டளவில் கல்வியில் முதன்மையான இடத்தில் இருக்கிறது என்பதை ஒன்றிய அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் கல்வியில் முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இன்னொரு மொழியை கட்டாயப்படுத்துவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இத்தகைய போக்கை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, மாணவர்களை இத்தனை மொழிகள் கற்றுத்தான் தீர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. சட்டத்திலேயும் அப்படி எங்கேயும் சொல்லப்படவில்லை. சொல்லப்போனால் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக தமிழ்நாடு நடந்து கொள்கிறது என்று அவர் தன்னுடைய பேட்டியிலே குறிப்பிடுகிறார். கடந்த 10 ஆண்டு காலத்தில் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய எந்த ஒரு அம்சத்தையும் மதிக்காத கூட்டம்தான் ஒன்றிய பிஜேபி கூட்டம் என்பது நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகவே அரசியல் சொல்ல போனால் இந்த முறை அவர்களுக்கு ஒருவேளை கடந்த நாடாளுமன்றத்தினுடைய கடைசி கூட்டத்தில் அவர்கள் சொன்னதைப் போல 400 இடங்கள் அவர்களுக்கு கிடைத்திருந்தால் இந்திய அரசியல் சாசனத்தையே மாற்றி RSS சாசனத்தை அரசியல் சாசனமாக மாற்றியிருப்பார்கள். அவர்களுக்கு அத்தகைய பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினாலேதான் அவர்கள் தங்களுடைய திட்டங்களை எல்லாம் அடாவடித்தனமான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதிதான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கல்விக்கான நிதியை தரமாட்டோம், ஏனென்றால் நீங்கள் கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை, ஏனென்றால் நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை என்கிற நொண்டிச்சாக்கை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறோம். இது பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி. இந்த நிதியை தரமாட்டேன் என்று சொல்வதற்கு அமைச்சருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதியை சல்லி பைசா இல்லாமல் உடனடியாக விடுவிப்பதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே அவர்கள் ஒருவேளை இதே போன்ற நிலையில் தொடர்வார்களானால் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பட்ஜெட்டிலே நமக்கு எந்த விதமான திட்டமும் இல்லை, எந்த விதமான புதிய திட்டங்களும் இல்லை. இயற்கை பேரழிவு நிதி ஒரு ரூபாய் கூட இன்றைய தேதி வரை தரவில்லை. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்கள் புயலாலும் வெள்ளத்தாலும் மழையாலும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளானது. பல நூற்றுக்கணக்கான மக்களை இயற்கை பேரழிவால் மாண்டு போனார்கள். தமிழகம் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து தான் நிவாரணத்தை கொடுத்திருக்கிறதே தவிர ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இதுவரை ஒரு ரூபாய் கூட தமிழகத்துக்கு ஒதுக்கவில்லை. பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சம், இயற்கை பேரழிவு நிதி வழங்காமல் இருப்பது, கல்வி நிதி வழங்காமல் இருப்பது என்று சொல்லி தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு எதிராக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முதற்கட்ட ஆர்ப்பாட்டம் என்று தலைவர் அவர்கள் அறிவித்திருந்தாலும் கூட நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மத்திய அரசாங்கம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாம் தயாராக வேண்டும். ஏதோ தோழமை கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் இத்தகைய குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற முறையில் அவர்கள் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது ஒன்றிய அரசாங்கம் ஏனோதான போக்கிலே இந்த பிரச்சனையை பார்க்கிறது. மாறாக தமிழகமே இந்த பிரச்சனையில் ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிராக திரண்டு நிற்கிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முழுமையான தமிழக பொது வேலை நிறுத்தத்திற்கான போராட்டத்திற்கு dravida munnetra kazhagaத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பை வெளியிட வேண்டும். தமிழகமே ஒன்றிய பிஜேபிக்கு எதிராக திரண்டெழுந்தது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பல லட்சக்கணக்கான மக்களை தெருவுக்கு ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த போராட்டம் அமைய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.